மைனி, அந்த டிவியை பாருங்க மைனி, அதுதான் ஆஃபர்னு நினைக்கிறேன்.
இங்க யானையுமே காணோம், நம்ம வந்து நிக்கோம். வாருங்க வாருங்கன்னு சொல்லுவோம், இங்க ஒருத்தரையும் காணோம். நம்ம கடையில நிக்கமா குடம்ல நிக்கமா?
ஆ வாங்க மேடம், உங்களுக்கு என்ன பாக்குறீங்க? என்ன மாடல் டிவி பாக்குறீங்க? குறைஞ்ச லெவல் பாக்குறீங்களா, பெரிய லெவல் பாக்குறீங்களா?
முதல்ல டிவியை காட்டுங்க, அதுக்கப்புறம் தானே நாங்க டிவியை பார்த்து செல்லுவோம். நீங்க ஒன்றும் காட்டாம அங்க இருந்தீங்கன்னா நாங்க எப்படி செல்ல முடியும்?
அண்ணாச்சி இங்க வாரம். இந்த டிவி என்னன்னு பார்த்து சொல்லு, இது எவ்வளவு ரூபான்னு. இது கொஞ்சம் பெருசா இருக்கு, நல்லா இருக்கு. மைனி, நம்ம சீரியல் பார்க்கறது நல்லா இருக்குமா?
அது நீங்க பாத்தீங்கன்னா அது ஒரு 80,000 ரூபா தான். நமக்கு ஒரு ஆஃபர்ல வந்து 79,000 ரூபா தந்துடலாம். அதுதான் அதுக்கு ஆஃபர். நல்ல உச்சக்கட்ட ஆஃபர்ல இருக்குது பாருங்க.
என்னது 80,000 ரூபாயா? ஓய், நான் இந்த பேப்பர் பார்க்காம வந்திருக்கேன். காலையில தான் தினத்தந்தியில பார்த்தேன். 7,000 ரூபா 5,000 ரூபா வந்து அள்ளிட்டு போங்கன்னு சொல்லிட்டு என்ன 80,000 ரூபான்னு சொல்லிட்டியா? நாங்க என்ன பார்க்காத எல்லாம் புரிய பேசியா? ஓ ஓனரை கூப்பிடு.
ஆமா மைனி, நானும் தான் பார்த்தேன். 5000 ரூபா தந்து அள்ளிட்டு போங்க, 7900 ரூபா தான் போட்டிருந்து. இவன் என்னன்னா 80,000 ரூபா நம்மள ஆட்டை போட. நம்ம என்ன இது நான் பேப்பர் படிக்காம நான் நினைச்சிட்டு இருக்கேன். போய் ஓனரை கூப்பிடு, அண்ணாச்சி கூப்பிடு.
ஆ மேடம், அது ஆஃபருக்கும் இருக்கு மேடம். அது நீங்க பாத்தீங்கன்னா அதுவும் 7,000 சம்திங் இருக்கா மேடம். அங்க போய் பார்ப்போம். அப்ப
பாத்தீங்களா மைனி, நான் சொன்னேன் இல்லையா, நம்ம கேட்டனால தான் நமக்கு தாரது, இல்லைன்னா நம்மள ஏமாத்தி விட்டுருக்கணும்.
மைனி, உங்களை கூட்டிட்டு வந்தது எவ்வளவு கொள்ளாம இருக்குது இல்லையா மைனி? நீங்க சாமர்த்தியமா பேசி 7,000 ரூபாய்க்கு வாக்குனீங்களே மைனி.
இதெல்லாம் எங்கன்னு தான் வந்து தெரியல. ஆ பாருங்க மேடம், இதுதான் நீங்க எல்லாம் கேட்ட சைஸ் 7,000 சம்திங்ல இருக்குது. நீங்க பாருங்க மேடம், பார்த்து சூஸ் பண்ணுங்க, வாங்கிடுவோம். இல்ல தம்பி, ஒரு 5,000 ரூபாயில ஒரு 50 இன்ச்சு டிவி ஒன்று எடுத்து போடு தம்பி. அண்ணாச்சி, இது மளிகை கடையில் அண்ணாச்சி 50 இன்ச்சு 50 5,000 ரூபாய்க்கு அதை எடுத்து போடு இதை எடுத்து போடுன்னு. எங்க அண்ணாச்சி இங்க வந்து 5,000 ரூபாய்க்கு உங்களுக்கு 50 இன்ச்சு டிவி எங்க அண்ணாச்சி கொடுக்கணும்? அவங்க என்னன்னா 7,000 ரூபாய்க்கும் 5,000 ரூபாய்க்கு டிவி வேணும்னு. அண்ணாச்சி நீங்க எல்லாம் கடை மாதிரி வந்துட்டு அண்ணாச்சி வேற ஏதோ வாங்க போனியா போல இருக்குது. என்ன பிள்ளை சொல்லுதியா? எனக்கு வீட்டு பக்கத்துல தான் நேற்று ஒருத்தன் வாங்கிட்டு வந்தான். அவன் என்னன்னா 5,000 சம்திங் தான் பெரிய டிவியா வாங்கி வச்சிருக்கேன். நீங்க என்னன்னா கடையில தள்ளுபடி தள்ளுபடின்னு சொல்லிக்கிட்டு என்ன ஏமாத்தியா போறியா?
ஆமா தங்கப்பாண்ணா, நானும் வந்து ரெண்டு 80,000 தான் சொல்லிட்டு இருக்காரு. இந்த ஆளு கழுத்துல அடைக்க மாலையை பார்த்தா முன்னாடி பவுன் கடையில வேலை பார்த்துருப்பாரு போல இருக்கு. அதுதான் ஆகும்னா இவ்வளவு ரேட்டை சொல்லியாரு. எனக்கு தெரிஞ்ச இந்த ஆளு பவுன் கடையில தான் வேலை பார்த்துருக்கேன். அண்ணா ஒண்ணு கேள அண்ணா.
லேப்லா உனக்கும் வேண்டாம் எனக்கும் வேண்டாம். 5,500 ரூபாய்க்கு ஒரு டிவியை தான் நான் கொண்டு போட்டு.